என்னடா கப்பக்கிழங்குகள்லாம் மஞ்சக்கிழங்க கொண்டு வந்து காட்டுதுங்க.
வேற மஞ்ச கயிறு இல்ல, தாலி கை. நேத்து ராக்கி கட்டிட்டு வந்தா தாலி கட்டிட்டு சொன்னீங்களா? இப்ப கட்டு பாப்போம்.
டௌரி பிரச்சனையினால நீங்க ஒரு திடீர் முடிவுக்கு வந்ததுல ஆச்சரியம் இல்லை. ஆனா இருக்கிறது ஒரு கயிறு, பார்க்கறது நிறைய கழுத்து, எப்படி கட்டுறது?
எனக்கு எனக்கு கட்டு கட்டு.
உனக்கு இதோட ஆஃப்டர் எஃபெக்டே தெரியலையேடி. இதை நான் இப்போ உனக்கு கட்டினேன்னா இன்னைக்கு நைட்டே நமக்கு ஃபர்ஸ்ட் நைட். இன்னையிலேருந்து கரெக்டாக 10வது மாதம் நீ பால் போடுவாங்க, தெரு தெருவா அலையணும். ஓகேயா?
அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். ஓகே.
முன்னாடி இவ்வளவு நல்லா இருக்கும்போது பின்னாடி இருக்கு.
ஏய் மூடுக்கோ. அன்னைக்கு இவர்கிட்ட அவ்வளோ வீரமா பேசினல, எங்கே போச்சு அந்த வீரம் இப்போ?
ஆனா வீரிய கீரியன் பண்ணி சித்த வைத்தியர் பொண்ணு மாதிரி பேசுற.
பயந்துட்டியா?
பயமா எனக்கா? அது என் பயோடேட்டாவிலே கிடையாது. கட்டுற கீழே வை காலை, பேண்ட் கிழிஞ்சிரும். உனக்கு மந்திரம் தெரியுமாடா?
எனக்கு மந்திரவா தான் தெரியும்.
உனக்கு ஸ்டார்ட்.
இன்னைக்கு பேஷா தெரியும். மாங்கல்யம் தந்து நானே மனஜீவன ஹேத்துனா அண்டே சத்வானி சுபகே சங்கீததா சம்சதும். அம்பி ராசி நட்சத்திரத்தை சொல்லுங்கோ.
அதுக்கு விரிச்சிக்கம் எனக்கு பூரம்.
கட்டிமலா கட்டிமலா.
டேய், பக்கத்துல பார்க்கும் போதுதான்டா தெரியுது, ரொம்ப சுமாரா இருக்குதுடா. இதையெல்லாம் நான் தாலி கட்டி வெளியே பொண்டாட்டின்னு கூட்டு போனேன்னா ஏன்டா இந்த மாதிரி சப்ப பிகருக்கு தாலி கட்டினேன்னு இந்த சமுதாயமே என் மூஞ்சில காரி துப்புண்டா. நான் இந்த அதல பாதாளத்துல விட மாட்டேன்டா. நீங்க யாராவது ட்ரை பண்றீங்களா?
ஏய்
Follow me.
ஏய்.
இந்த மஞ்சளை தேய்ச்சி குளி, அப்பயாவது உன் திமிரு கரைஞ்சு நீ பொம்பளையா மாறுறியான்னு பார்ப்போம். பாய்.